டூப்ளிகேட் தம்பியை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஹாப்பியா இருக்கா?
டூப்ளிகேட்லாம் சொல்லாத, நீனு தம்பினே சொல்லு.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
குக்கு வித் கோமாளி தம்பி. சரிப்பா.
ஒரிஜினல் தம்பி நான் தான். பட் யா.
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது நான் இல்லாத குறைய வந்து தீர்த்து வைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
நானும் மேடம் கூட பண்றலாம் ஒரு ஃபன்னுக்காக தான் பண்றோம். சிஸ்டர், அவங்க சிஸ்டர் இருக்காங்க பாத்தீங்களா?
அம்மா பேய். தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
யோ பயந்தாங்கோலி, நல்லா பேசியா தைரியமா.
பயப்படாத, நாங்க இருக்கிறோம்.
தயங்காம சொல்லுப்பா, நாங்க இருக்கோம்ல. நீ இருப்பியா? அவன் இருக்க வேணாமா?
ஆனா ஒண்ணு,
ஆனா ஒண்ணுதாங்க, ஆவனா தான் ரெண்டு.
அந்த ஆளால மெயின்டைன் பண்ண முடியல உங்க அக்கா, இதுதான் உண்மை.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
காதலுக்கும் கடமைக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
நீங்க ரெண்டு பேரும் ஜெயிக்கணும்னு நினைச்சா அது காதல், நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஜெயிக்கணும்னு நினைச்சா அது கடமை.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
டேய் இருடா,
நீ ஒழுங்காவே பண்ணல, ஒழுங்கா பண்ணல.
என்னாச்சு? எதனா உடைச்சீங்க?
ஒண்ணு இல்லையா?
என்னாச்சு?
அதேதான் அதேதான்.
குக் வித் கோமாளி செட்டு இங்க தான் குக் வித் கோமாளி எடுப்பாங்க. இது சண்டே வர எபிசோடு.
ஏதாவது இஷ்டத்துக்கு பேசுறது.
அத உனக்கே நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், நீ என்ன புதுசா வந்த பொண்ணை பயமுறுத்திட்டு இருக்க?
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்க.
தேன் அடிக்குது தேனி, என் மனிஷா அடிக்குது நானி.
இத ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
என் கையில இருக்கிற லெமன், நான் தான் உங்க கேத்தா உமன்.
அடா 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 அடா, என்ன டயலாக்டா. ஏன்பா அசிஸ்டன்ட் டைரக்டர்?
சுனிதா, என் மனசு இருக்கு காலியா, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போலாமா ஜாலியா?
இதோ வந்துட்டேன்.
மேடம் பிரியங்கா மேம், இவரும் தெலுங்குல பண்ணிட்டு இருக்காரு.
அப்படியா?
ஆமா, தெலுங்குல எந்த மூவி ட்ரைலர் வந்தாலும் லைக் பண்ணிட்டு இருக்காரு.
டேய், கேர்ள் இருக்கா?
இப்போ பண்றேன். இல்ல ஐயா.
எதுக்குடா நீ எல்லாம் வாழுற?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இந்த டைம் போச்சுன்னா திருப்பி வராது.
தெரியுது, நீ மூடு.
ஆனா அதெல்லாம் புளியணும். இங்க அது கூட நான் புளியறேன்.
நல்லா புளிஞ்சிட்டேன். புளிஞ்சிட்டேன்.
இருக்கிற பிரச்சனை இந்த ஆளு வேற, நீ வேற ஏன் கம்னுரியா?
சார் எதுக்கு சார் கண்ட குப்பையெல்லாம் எடுத்துட்டு வராங்க? சார் இது ஒரு டெக்கரேஷன், ஏதாவது எக்ஸ்ட்ரா மார்க் கொடுப்பீங்க.
என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
பூசணி என்னாச்சு?
இல்ல அவர் கவுண்ட் கம்மியா பண்ணா அவர் தலையில போட்டு உடைக்க சொன்னீல, ஆனா இரு எண்ணிட்டு இருக்காரு பாப்போம்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நாங்க மூணு செஞ்சுட்டு வந்திருக்கோம். நீங்க வழக்கம் போல அதை டிஸ்குவாலிஃபை பண்ணி ஒண்ணுன்னு சொல்லுவீங்க. அப்ப இதை உங்க தலையில போட சொல்லி இவன் சொன்னான்.
என் தலையில அதை உடைக்க போற.
இல்லப்பா,
ஆக மொத்தம் நீ மூணு பண்ணது மூணு டிஸ்குவாலிஃபை.
Thank you so much.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
அதாவது நீ என்ன சொன்ன, என் தலையில போட்டு உடைக்கிறேன், உன் தலையில போட்டு உடைக்கிறேன், உன் தலையில போட்டு உடை.
ஏன் தலையில போட்டு உடைக்கிற?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
இந்த மாதிரி நேரத்துல இந்த டாஸ்க பண்ண என் நண்பன் வருவான்ப்பா.
ஐயோ போச்சே.
சும்மா தானே நின்னு அவனை போய் தள்ள விட.
ஏய், அது என் தலையில உடைக்கல பரவாயில்லையா?
இப்ப ஏன் தலை உடைஞ்சதுல?
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி.
ஆக்சுவலா உடைக்கிறாருன்னா அந்த பூசணிக்காய் நாங்க தான் உங்க தலையில உடைச்சிருக்கோம். அது எங்க பூசணிக்காய்?
எது?
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க.
ஏய், என் தலையில உடைக்கிறீங்க?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
The winner of this advantage task, Sujitha, Dhanush, Dhanush and
வெற்றி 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 வெற்றி. நாங்க ஜெயிச்சிட்டோம்.
நம்ம மூளை யூஸ் பண்ணலாம். அவங்க மூளை எல்லாம் பட்டதாரிங்களா, நம்ம மூளை யூஸ் பண்ணலாம்.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
என்ன ரொமான்ஸ் ஆடுறா இப்ப? எங்களை ஆட சொன்னா அந்த மாதிரி ரொமான்ஸ் இறக்கிருப்பா சார்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா,
எனக்கு ஒரு நாள் வரும், the rise of Priyanka அப்படின்னு.
டேய், யாரா அவன்? நான் சொல்லல, பைத்தியம்.
இப்ப தெரியுதாடா எங்க அக்காவோட மாசு?
எரிமலை எப்படி பொறுக்கும்?
அம்பானி வீட்டு கல்யாணம்.
கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
இருந்தாலுமே அறுத்து தாண்டா ஆகணும் தக்காளியா. டேய் டேய்,
இங்க தண்டனை கொடுங்க வாங்க.
இவன் வேற. டேய், கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
உங்க அக்கா என்ன, உங்க அக்கா கஷ்டப்பட்டு நானே பாவம் சொல்லி
அட்டாமே என்னடா ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
நீ வந்து என்ன சொல்ற?
அக்காவோட மாசு என்னன்னா, ஆமா அக்கா அப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு அறுக்க வேண்டியதுதானே.
சி, அதான் பிரச்சனையே.
என்ன பிரச்சனை?
என்கிட்ட எதுவுமே பேசாதீங்கப்பா.
ஏன செல்லம்?
ஏன்னா நான் வந்து ரொம்ப பிளட் பிரஷரோட உச்சத்துல இருக்கேன்ப்பா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் மாலா, நம்ம போலாம் வாடி.
இதெல்லாம் ஒரு இது நான் தூக்கி ஈஸியா சுத்திட்டு போயிட்டே இருப்பான்.
அட பாப்ரே, ஒரு ரூபாய்க்கு இப்படி நடிக்கிறானே, இவனுக்கு 50 காசு கொடுத்துருக்கலாம் போல.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
நீ குருநாதரா இருந்தா நான் பார்த்தேன்.
அட பாவி சண்டாளா, நீ யாரா என்ன கொலை பண்ண பார்த்த?
அப்ப பண்ண வேலை சார், நான் இல்ல.
நீ தான்டா ஐடியா போட்ட.
ஐயோ இல்ல இல்ல,
எனக்கு தெரியும்
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
புடிச்சு புடிச்சு உக்கு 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 உக்குன்னு குத்தா தெரியுது. ஏன் அப்படி ஸ்டெடியா பேசாண்டா?
என்ன ஏன்டா உள்ள போட்டு சாத்துனீங்க இப்ப?
That legend அங்க பாருங்க, பாரு கேஷுவல்
ஏய், இங்க பாருங்க நீங்க
கண்ணாலே நீ இந்த ஜீவன் எதுக்கு?
இதோட நிறுத்திக்கிறோம்.
டேய், என்னடா நிறுத்துறது? இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால தானே நிறுத்த முடியும்.
காயமா உன்னாத கையாமலே கண்ணாவா நாடா.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
என்னாம சூடாச்சு என்னாமலே இர்ஃபானே நிக்கி நாய் பேசுது நாய் பாசுது வெசுது வச்சாக்க போ.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சண்டைக்காரா. ஏண்டா பைத்தியக்காரா, எதுக்கு வந்தவங்கிறதே மறந்துட்டு.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?